வணக்கம் நாமக்கல் மக்களே, நாமக்கல் லேண்ட் ப்ரமோட்டர் கோகுல் பேசுகிறேங்க. உங்களுக்காகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க கொண்டு வந்திருக்கேன். இந்த வீட்டோடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ரோடு வேட்டாம்பாடி பிஜிபி காலேஜுங்க. பிஜிபி காலேஜுக்கு பக்கமாக இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. Direct owner property. Main ரோட்லேருந்து இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நடந்தே போகிற தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு முந்நூறு மீட்டர் தாங்க வரும் மெயின் ரோட்லேருந்து, சேந்தமங்கலம் மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு ரெண்டு கார் நிறுத்துகிற மாதிரி நல்லா கார் பார்க்கிங் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. அடிநிலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு சதுரடிங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது சதுரடிங்க. மூணு bedroom, hall, kitchen with attach பாத்ரூமுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஹால் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு bedroom, hall, kitchen with attach bathroom வந்துருங்க. ரெண்டு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமுங்க. வித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா வெளி படிக்கட்டுங்க. கபோர்டு ஒர்க்கு, டைல்ஸ் ஒர்க்கு எல்லாம் நீட்டாக உங்களுக்கு வந்து பண்ணி தந்திருக்காங்க. பாருங்கள், டைரெக்டாக ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. வீடு பிடிச்சிருந்தா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. மேல் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்க. நல்லா கபோர்டு ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கெலாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் ஓனர் வந்து சொல்கிறாருங்க. நேரில் வந்தீங்கன்னா நேரில் முதல்ல வந்து வீட்டை பாருங்கள். வீட்டை பார்த்து வீட்டை வந்து பிடிச்சிருந்தா அனுசரித்து பண்ணி தராங்க. டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் நேரில் வாங்க, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் வீடு இடம் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you.